நம்ம தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்திய பல்வேறு திட்டங்கள் மற்ற மாநிலங்கள்லையும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் ஒரு முக்கியமான திட்டம் தான் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டமானது டெல்லி, மகாராஷ்டிரா உட்பட பல்வேறு மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டு வருது. குறிப்பாக சொல்லணும்னா கடந்த வருஷம் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் வரும்போது இந்த பெண்களுக்கான பணம் வழங்கும் திட்டமானது தேர்தலையே புரட்டி போடும் அளவுக்கு பெரிய தாக்கத்தை செலுத்திச்சு அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. எனவே இதை தொடர்ந்து இந்த கொடுக்கக்கூடிய பணத்துடைய மதிப்பு உயரும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்பட்டது. அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நிதி பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் வந்துட்டு இருந்துச்சுங்க. இந்த நிலையில தான் இந்த திட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அம்பலமாக இருக்குது. அதாவது பெண்களுக்காக செயல்படுத்தப்படக்கூடிய இந்த திட்டத்தில் பெண்கள் பேர்ல பல ஆண்கள் பதிவு செஞ்சு இந்த பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் இப்போ பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்குது. ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, மொத்தம் பதினாலாயிரம் பேர் இந்த மாதிரியான மோசடியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. எனவே இந்த பெரிய மோசடி தான் இப்போ மகாராஷ்டிரால மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. முக்கிய மந்திரி ladki bahin yojana அப்படிங்கிற பேர்ல வழங்கப்படக்கூடிய இந்த திட்டமானது கடந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செயல்படுத்தப்பட்டு வருதுங்க. மகாராஷ்டிரா முழுக்க சுமார் ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு மாசம் மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த திட்டத்தின் மூலமா வழங்கப்படுது. எனவே இந்த திட்டம் இப்போ மக்கள் மத்தியில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய women and child development department சார்பாக ஒரு ஆடிட்டிங் நடத்துறாங்க. அந்த ஆடிட்டிங்கில் தான் அதிகாரிகளுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தி காத்துட்டு இருந்தது. அதாவது மொத்தமாக பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆண்கள் பெண்கள் பேர்ல போலி ஆவணங்களை கொடுத்து பெண்கள் பேர்ல பதிவு செஞ்சு இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை மாசம் மாசம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதனால மகாராஷ்டிரா அரசுக்கு மொத்தமா இருபத்தோரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இதை தாண்டியுமே இந்த ஆடிட்டிங்ல மிகப்பெரிய மோசடிகள் அம்பலமாயிருக்குது அப்படின்னு சொல்லி தான் பல்வேறு செய்திகள் தெரிவிக்குது. சைல்டு டெவலப்மெண்ட் அமைச்சர் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை பல்வேறு நபர்கள் முறைகேடு பண்ணி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த திட்டத்தின் மூலமாக பெனிஃபிட் அடையக்கூடியவங்க ஏற்கனவே பல்வேறு திட்டங்கள் மூலமாக பணத்தை பெற்றுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. உதாரணமாக சொல்ல போகணும்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசு அதிகாரிகள், பல ஏக்கர் கணக்கில் சொத்து வச்சிருக்கிறவங்க, ஏற்கனவே பென்ஷன் வாங்குறவங்க அப்படின்னு சொல்லி யாருமே இந்த தொகையை பெற முடியாது. எனவே ஏற்கனவே ஒரு திட்டத்தில் நிதியை வாங்கிட்டு இந்த திட்டத்திலுமே நிதியை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக காசு வாங்கியிருக்கிறதா சொல்லி இந்த அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இதன் மூலமா அரசுக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வந்த உடனே இருபத்தாறு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பேருக்கு வழங்கக்கூடிய பணம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா தேர்தலே புரட்டி போட்டுச்சு அப்படின்னு சொல்லப்பட்ட திட்டத்துல இப்படி கோடிக்கணக்கில் முறைகேடு நடந்திருக்கிறது பெரிய அதிர்ச்சியா மாறி இருக்குது. எனவே இந்த முறைகேடு தொடர்பாக இப்போ எதிர்க்கட்சிகள் விமர்சனங்கள் முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயங்களை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை எழுந்திருக்குது. மேலும் ஏழை மக்களுக்காக கொடுக்குறேன்னு சொல்லி தானே இந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்க, இப்போ பல்வேறு நபர்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்தி முறைகேடா பணத்தை அனுபவிச்சிருக்கிறாங்களே, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. எனவே இந்த முறைகேடு தொடர்பாக சோசியல் மீடியாவில் விவாதம் கிளம்பி இருக்குதுங்க. அது எப்படிங்க ரெண்டு கோடி பேருக்கு மேலே இந்த தொகையை கொடுக்குறேன்னு சொல்றீங்க, அதில் கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பேர் போலி டாக்குமெண்ட் கொடுத்து பெண்கள் பேரில் ஆண்கள் பதிவு பண்ணி பணத்தை வாங்கியிருக்கிறாங்க.
அப்போது நீங்கள் எந்த லட்சணத்தில் டாக்குமெண்ட்டை வெரிஃபிகேஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரியுது அப்படின்னு சொல்லி கேள்விகளை முன் வச்சுட்டு வராங்க. மேலும் முறைகேடாக பணம் வாங்கினவங்க பிஜேபி ஆட்களா அப்படிங்கிறத செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க இந்த திட்டத்தில் பணம் வாங்குறதுக்காக முறைகேடுகளில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே போலி ஆவணங்களை கொடுத்தவங்க ஒரே குடும்பத்தில் இருந்துட்டு பணத்தை வாங்கினவங்க அப்படின்னு சொல்லி இவங்களாம் யார் யார் அப்படின்னும் இவங்களுக்கு பிஜேபி கூட தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் இப்போ குரல்கள் எழ ஆரம்பிச்சிருக்குது. இப்படி மாதத்துக்கு நூறு கோடிக்கும் மேலே செலவு செய்யப்படுகிற ஒரு திட்டத்தில் இந்த அளவுக்கு ஒரு முறைகேடு நடக்குதுன்னா அப்போ அரசாங்கம் இந்த திட்டத்தில் எந்த அளவுக்கு செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நிலைமையில இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை நாங்கள் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாயை உயர்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மகாராஷ்டிராவில் பள்ளி குழந்தைகளுக்காக வழங்கப்படக்கூடிய முட்டைகள் நிறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி அண்மையில் ஒரு செய்தி வந்துருந்தது. அது காரணமாக அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒரு மாதத்துக்கு ஐம்பது கோடிக்கு மேலே செலவாகுதுங்க, எனவே இதை நாங்கள் நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. எனவே பள்ளி குழந்தைகளுக்காக கொடுக்கப்படக்கூடிய முட்டையை நிறுத்திட்டு அதுக்கு மாறா தேர்தல் லாபத்துக்காக இந்த திட்டத்தை செயல்படுத்தி இந்த பணத்தை நாங்கள் உயர்த்த போகிறோம் உயர்த்த போகிறோம்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில தான் இப்படிப்பட்ட முறைகேடுகள் வெளியாகி பிஜேபியோட முகத்திலேயே கிழிச்சிருக்குது. மேலும் மோடி உட்பட பாஜகக்காரங்க எல்லாருமே சொல்றது என்னன்னா, டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்தால் அங்கே ஆட்சி நல்லா நடக்கும், திட்டங்கள் அதிக அளவில் செயல்படுத்தப்படும், ஊழலே நடக்காது அப்படின்னு சொல்லி எல்லாம் பீடா விட்டுட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த பொய் புரட்டுகளை எல்லாம் இந்த முறைகேடுகள் உடச்சி போட்டிருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதுதான் டபுள் இன்ஜினுடைய லட்சணம் அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே தேர்தலுக்காக காப்பி அடிச்சு திட்டத்தை கொண்டு வந்தவங்களால அதை முறையாக செயல்படுத்த தெரியல. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நாய்க்கு பேர் வச்சியே சோறு வச்சியே அப்படின்னு தான் கேட்க தோணுது. எனவே இந்த முறைகேடுகளை தடுக்கிறதுக்கு நாங்கள் தீவிரமாக நடவடிக்கை எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி நிதியமைச்சரான ajit pawar தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த முறைகேடுகள் தடுக்கப்படுமா, முறையாக விசாரணை நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.